நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான தகவல், நேற்று வந்த செய்தி தான். இன்றைக்கு இன்றைக்குள்ள அந்த தகவலை வந்து தெரிவிக்கணும். அதுக்கு உண்டான முக்கியமான செய்தி, நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் தட்டச்சு தேர்வு எழுதுவாங்க. ஏன்னா தட்டச்சு தேர்வு தட்டச்சியில் பயிற்சி முடித்தவங்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண் குறையும் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இது குறித்த முக்கியமான செய்தி தான். தமிழக தொழில்நுட்ப கல்வித்துறை தலைவர் லட்சுமி பிரியா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி தட்டச்சு தேர்வு வந்து நடைபெறுது. பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவர்கள் உட்பட தேர்வுக்கு விண்ணப்பித்தவங்க வந்து அந்த தேதியில் மேற்கண்ட தேதியில் பருவத் தேர்வு உட்பட வேறு அரசு தேர்வுகள் எழுத வேண்டியிருந்தால் அதற்குரிய ஆவணங்களை வந்து தெரிவி ஆவணங்களுடன் தெரிவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வணிகவியல் பயிலகங்களும் இது தொடர்பான விவரங்களை இன்றைக்குள்ளே அனுப்பணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்களில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி நண்பர்களே.